வணக்கம். கூடாரவல்லி திருநாளன்னைக்கு கண்டிப்பாக இதை செய்தோன்னா ஆண்களிடம் நம்ம என்ன கேட்டாலும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கூடாரவல்லி அப்படிங்கிறது ஆண்டாள் நாச்சியார் திரு ரங்கநாதனை வழிபட்டு அவரோடு சேர்ந்த நாளாக தான் வைணவ கோவில்களில் கொண்டாடப்படுது. இது ஆண்டுதோறும் பார்த்தோன்னா மார்கழி மாதத்தில் இருபத்தி ஏழாம் நாளில் அனுசிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி பார்த்தோன்னா இந்த ஆண்டு ஜனவரி பதினொன்றாம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த கூடாரவல்லி திருநாள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு எல்லா வைணவ திருத்தலங்களிலும் கூடாரவல்லி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு அதில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெறும் அப்படிங்கிறது உண்மை. ஆண்டாள் அருளி செய்த முப்பது பாடல்கள் கொண்ட திருப்பாவைய ஸ்ரீ கிருஷ்ணருக்கு உகந்த மார்கழி மாதம் அதிகாலை பொழுதுல பாடி இருபத்தி ஏழாம் நாள் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படிங்கிற பாடலை பாடி மூட நெய் பெய்து முழங்கை வழி வார அப்படிங்கிறபடி பெருமாளுக்கு நெய் நிறைந்த அக்கார அடிசல் நிவேதனம் செய்து அன்னதானம் செய்வது நலம் பல அளிக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த கூடாரவல்லி அக்கார அடிசல் எப்படி நிகழ்ந்தது, எப்படி வந்தது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அற்புதமான கூடாரவல்லி நாளில் பெண்கள் புத்தாடை அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அணிகலன்கள் பூட்டிக் கொள்வதும் அப்படிங்கிறதும் ரொம்பவே விசேஷமான ஒன்று ஒன்று. இப்படி நம்ம செய்வதனால வாழ்வில் ஒளி ஏற்றும் ஒரு செயலாகவே இது சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டாளின் மன விருப்பத்தை அரங்கநாதர் வந்து நிறைவேற்றி எப்படி கொடுத்தாரோ அந்த நாளில் வேண்டிக் கொள்ளும் பெண்களோட மன விருப்பத்தை ஆண்டாளே நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. கூடாரவல்லி தினம் அன்னைக்கு அக்கார அடிசல் செய்து நெய்யோடு வைத்து இந்த ஒரு திருப்பாவையின் இருபத்தி ஏழாவது பாடலை அதற்குரிய மார்கழி மாத இருபத்தி ஏழாம் தேதி எல்லாருமே நம்மளுடைய இல்லங்களிலும் பக்கத்தில் உள்ள கோவில்களிலும் பால் சோறு அப்படின்னு சொல்லப்படும் அந்த அக்கார வடிசல் செய்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து படைத்து அக்கம் பக்கத்தினர் எல்லாருக்குமே பகிர்ந்து நம்ம உண்ணும் பொழுது நம்ம விருப்பத்தை ஆண்டாளே வந்து நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. ஆண்கள் நம்ம நிறை விருப்பத்தை நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த கூடாரவல்லி தினம் அன்னைக்கு பெண்கள் புத்தாடை அணிந்து அணிகலன்கள் பூட்டி இந்த ஒரு இருபத்தி ஏழாவது பாடலை பாராயணம் செய்து வீட்டில் ஒலிக்க வைத்து அக்கார வடிசல் செய்து பால் சோறு அப்படின்னு சொல்லப்படும் இந்த அக்கார அடிசலோடு நெய் வைத்து நெய்வேத்தியம் வைத்து நம்ம வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக வேண்டுதல் நிறைவேறும். திருப்பாவையில் இருபத்தி ஏழாவது பாடலில் கண்ண பெருமான் எப்படியும் தனக்கு பேரருளை தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் கண்ணனின் கையை பிடித்து உறுதியாகிவிட்ட நிலையில் கண்ணன் தன்னை கைப்பிடிக்கும் சமயத்தில் அவருடைய அழகுக்கு நிகராக தானும் ஓர் அளவேனும் அழகாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மனம் கமழும் மலர் சூடி சில ஆபரணங்களையும் அணிந்து தன்னை அழகுபடுத்தி கொள்வதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டாள் நாச்சியார் Pavai Nonbu இருந்த ஆண்டாள் தனக்கும் அரங்கநாதருக்கும் திருமணம் செய்து வைத்தால் அக்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிப்பதாக கள்ளழகரிடம் ஆண்டாள் நாச்சியார் வேண்டிக்கிட்டாங்களாம். அவங்க நினைத்தபடி அரங்கநாதரோடு கைகோர்த்த ஆண்டாள் நாச்சியார் அரங்கனோடு ஐக்கியமாகிவிட்டார் அப்படிங்கிறது கதை. ஆனால் கள்ளழகருக்கு அவர் சமர்ப்பித்ததாக கூறிய அக்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்கப்படாமலேயே இருந்துக்கிட்டு வந்ததா. ஓர் இரண்டு வருடங்கள் அல்ல, ரெண்டாயிரம் வருடங்கள் இந்த வேண்டுதல் நிறைவேறவே இல்லை அப்படிங்கிறது கதை. ஆண்டாள் வாழ்ந்ததாக கூறப்படும் காலத்துக்கு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பின் வந்த ராமானுஜர் ஆண்டாளோட ஆசையையும் அவரது வேண்டுதலையும் கேள்விப்பட்டாராம். அவர் ஆண்டாளின் நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக கள்ளழகர் கோவிலுக்கு முன்பாக வந்து அங்குள்ள அர்ச்சகரின் அனுமதியை பெற்று நூறு அண்டாக்கள்ல அக்கார வடிசலும் வெண்ணையையும் ராமானுஜர் சமர்ப்பித்தார் அப்படிங்கிறது கதை. இதனால் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு நிறைவேறாத ஆண்டாளின் வேண்டுதல் நேர்த்திக்கடன் நிறைவேறியது அப்படின்னும் அதை நிறைவேற்றியவர் ராமானுஜர் அப்படிங்கிறதும் கதை சொல்லப்பட்டிருக்கு. கள்ளழகருக்கு நேர்த்தி கடன் செலுத்திய ராமானுஜர் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு திருவில்லிபுத்தூரில் கோவில் கொண்டிருந்த ஆண்டாளை பார்ப்பதற்காக போனாராம். ஆனால் வயது வித்தியாசம் பார்க்காத ஆண்டாள் தனக்கான வேண்டுதலை நிறைவேற்றிய ராமானுஜரை அண்ணனே அப்படின்னு அழைத்ததாக தல வரலாறு சொல்லுது. ஒரு பெண்ணோட மனதில் உள்ள விஷயங்களை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அவங்களுடைய தந்தைக்கு உண்டு. அதன் பிறகு அந்த பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அவளுடைய அண்ணனுக்கு உரியது அப்படிங்கிறதுனால ராமானுஜரை ஆண்டாள் நாச்சியார் அண்ணனே அப்படின்னு அழைத்திருக்கார் அப்படிங்கிறதும் கதை. அன்னையிலிருந்து திருப்பாவையின் இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் பால் சோறு மூட நெய் பெய்து அப்படிங்கிறது இருப்பதால் அக்கார வடிசலான பால் சோறு நூறு அண்டாக்களில் சமர்ப்பிக்கும் வழக்கம் இன்னைக்குமே அழகர் மலையில் உள்ள கள்ளழகர் ஆலயத்தில் நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த கூடாரவல்லி திருநாளன்னைக்கு பெண்களாகிய நாமும் இந்த மாதிரி விஷயத்தை செய்து நம்ம விருப்பம் எதுவாக இருந்தாலும் ஆண்களின் கையால் அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பாகவே இது பார்க்கப்பட்டு ஆண்டாள் நாச்சியாரே வந்து அதை நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. நாமும் இதை செய்து நம் விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.